ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராகவ விடுதலை பண்ணிடுறாங்க. கட்டி அணைச்சி அப்படியே தோளில் சாஞ்சு அழுகுறாங்க அபி. அவங்களுக்கே சந்தோஷம் தாங்கல. பாஸ், நீங்கள் மட்டும் இப்போ நீங்கள் வெளியில் வரலன்னா நான் உள்ளுக்க போயிருப்பேன், என்ன பண்ணிப்பேன் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அபியை பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவன் உண்மையிலேயே நல்லவ தான், நம்ம தான் இவளை தப்பாக நினச்சிக்கிட்டோம். கல்யாணத்தன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பிரம்ம தான் நினைக்கிறேன், என்னன்னு புரியல, இவ இவ்வளவு நமக்காக பாடுபட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அபி, நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன உள்ளார தான் இருந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதனால ஒன்றும் இல்லைங்க, இது என்னோட கடமை, என் புருஷனை நான் வெளியில் கொண்டு வந்தேங்கிறது ஒரு பாதி கடமை இருந்தாலும் என்னால் தானே ஆகாஷ் இப்படி பண்ணார், அது ஒரு இது எனக்கு பயம், அதனால நான் நிரூபிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக வீட்டுக்கு வர்றாங்க. முரளி அப்படியே மூஞ்சி சிரிச்சுக்கிட்டு இருந்த மூஞ்சி அப்படியே சுரிச்சு போகுது. அங்கே சுந்தரியை பார்த்தா அதை விட காண்டாகுது. பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாரும். வந்ததுக்கப்புறம் ஆரத்தி எடுக்கிறாங்க. ரொம்ப நல்லா நீ நல்ல புள்ளம்மா, என் பிள்ளை என் வீட்டுக்கு மருமகளை வந்து நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எல்லாரும் பெருமைப்பட்டுக்கிறாங்க. தனியாக தோட்டத்து பக்கம் போகிறாங்க. இங்கே சுந்தரியும் மருமையனும் என்ன இப்படி நடந்து போச்சு அப்படி, ச்சே என்ன இந்த ஏன் எல்லாம் உங்கள் புள்ள பண்ணதான் அப்படிங்கல. ஆமாம் இந்த ஆகாஷ் பண்ண வேலை அப்படிங்கல. பாத்தியா எவ்வளோ கிரீடமாக அப்படியே அபி இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அபிதான் இம்புட்டும் அப்படின்னு எவ்வளோ பீத்திக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு, இந்த ஆகாசை போட்டு தள்ளிருக்கணும் அன்னைக்கே, அப்படியே தொட்டி பூந்தொட்டி விழுது விட்டுருந்துக்கணும் அப்படின்னு மனசு நினைக்கல. என்ன என்ன கிருஷ்ணா நீ நினைக்கிற, இல்லை ஒன்றும் இல்லாத அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி அஞ்சலியும் அபி இல்லைன்னா நீ வெளியிலே வந்திருக்க முடியாதுடா அப்படின்னு தாங்குறாங்க. இல்லை இல்லை ஆகாஷ் தான் குட்டி பாஸ் தான் எல்லாம் பண்ணது அப்படிங்கல. எனக்கு ரெண்டு பேருமே, எனக்கு தம்பியும் சரி என் கூட பிறந்தவன் சரி என்னோட வாழ வந்தவனும் சரி எனக்கு நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாரு. இனிமேல் நம்ம அபியை நல்லபடியாக பார்த்துக்கணும், அவள் நமக்காக எவ்வளோ பாடுபட்டாச்சே, ராத்திரி பாலும் இப்படி ஸ்டேஷனுக்கு வந்ததென்ன எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. ரொம்ப பூரிச்சு போகிறாரு. அதுக்கப்புறம் அபி கை கொடுத்து ரொம்ப thanks அபி அப்படிங்கிறாங்க. ஐயோ எதுக்கு எனக்கு இதெல்லாம் thanks சொல்லிட்டு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல போய் தலை முழிட்டு வா அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பிட்றாங்க. சாப்பிடல இங்கே எப்படி பெண்ணஞ்சிக்கிட்டு இருக்கான் முரளி. எல்லாரும் சிரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அபி எப்படி பார்க்குறாங்க, இவன் மட்டும் ஏன் சிரிக்க மாட்டேங்கிறான், ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு குட்டி பாஸ்ட்டை பார்த்து பேசுகிறாங்க. என்ன உங்கள் மாமா மட்டும் எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு, அப்படியே வந்தது வென மாதிரி நினைக்கிறாரு. ஆமாம் அபி நானும் அதான் நினச்சேன் அப்படிங்கல. என்ன இது ரெண்டு எதை குசு குசுன்னு பேசுதில்ல அப்படின்னு முரளி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம சிரிக்கணுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல, சிரிச்சு வைடா சந்தோஷப்படுறா, நம்ம அபியும் ஆகாசம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி வைடா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள ஆகாஷ் இருந்துட்டு என்ன மாமா அண்ணன் வந்தது எல்லாரும் சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு, ஏன் இப்படி ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படிங்கல. ஐயோ மாப்பிள்ள நான் என்ன பண்ணேன் அப்படிங்கல. டேய் என்னடா அப்படி அவரை சொல்ற, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா அந்த 2 நாளா அப்படிங்கல. இல்லைக்கா நம்ம எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்படுறோம், ஒரு வாழ்த்து சொல்லலை ஒன்றுமே சொல்லலை, அப்படியே மூஞ்சி உருன்னு வச்சிருக்காரு, வாழ்த்து கிழ்த்து எதுவுமே இல்லையா, ஒரு சந்தோஷமா சிரிக்க கூட இல்லையே. ஐயோ ஆகாஷ் நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க, நீங்களும் அபி இல்லைன்னா என் மச்சான் வெளில வந்திருக்கவே முடியாது, உண்மையிலே நீங்கள் ரெண்டு பேரும் கிரேட்டு, நான் அதான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வாயடைச்சு போயிருக்கேன், என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படிங்கல. அட பொறுக்கி உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா, நீ எதுக்கு அப்படி இருந்தேன்னு அவன் உள்ளரே போயிடணும் நிரந்தரமாக இருந்தா நீ நினச்ச, அது இந்த அபி இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு மனசில் நினைக்கிறாங்க. அபி என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குற, இவளை எப்போ நம்ம காதல் பார்வை பாப்பா அப்படின்னு அப்படியே குழம்பி போயிருக்காங்க. ராகவும் முரளியை பார்த்து, உனக்கு சந்தோஷம் தானடா இருந்திருக்கும் நான் உள்ளே போனது, ஆனால் இவ ஏன் நம்மளை வெளியில் கூட்டியாந்தானே தெரியல, இவன் கூட ஜாலியாவில் இருந்திருக்கணும், ஐயோ அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டதையோட வெளியில் கிளம்புறாங்க. எங்கடா போகிற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு முக்கியமாக வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். எங்கே அப்படிங்கல. ஒன்றும் இல்லை, அந்த விவேக்கை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, நான் அவனுக்கு போய் 4 டோஸ் கொடுத்துட்டு வரணும், மாத்திரை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. முரளி ஐயோ என்ன அங்கே போகிறானே அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. நம்ம தான் யாருன்னே தெரியாது, நம்ம லேடிஸ் வாய்ஸ்ல பேசணும், அப்படியே அவன் சொல்லி கொடுத்தாலும் உன் வீட்டில் இருக்க பொம்பளைன்னு தானே சொல்லுவான், நம்மளே சொல்ல போகிறான். அப்போ அவன் அபியத்தான் நினைக்கணும், யாரை நினச்சா என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேஷனில் போயிட்டு, என்னடா கம்பி என்ன உள்ளே வந்துட்டியா, அதான்டா ஆண்டவன் நல்ல பக்கம் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு நான் நேற்று வரைக்கும் உள்ளே இருந்தேன், இப்போ நான் வெளில இருக்கேன், நீ இன்னைக்கு உள்ளே இருக்க பத்தியா, என்றைக்குமே நல்லதை அமுக்க முடியாது, அது என்றைக்கு இருந்தாலும் உண்மை வெளியே வந்தாகும், ஏன்டா இப்படி பண்ண, நான் உன்னை எதிரியாக நினச்சதே இல்லை, உனக்கு தொழிலில் இப்படி பண்ணணும்னா அதுக்கு நேருக்கு நேராக மோது அப்படின்னு ராகவ் இப்படி விவேக்கை பார்த்து கேட்க, விவேக் இருந்துட்டு சிரிக்கிறாங்க. என்னடா சிரிக்கிற, டே நீ சந்தோஷமா வெளில வந்துட்டு நினைக்கிறியா, நான் உள்ளார வந்துட்டு நீ நினைக்கிறியா, நான் உள்ளார போனால் போயிட்டு போகுது, அது என்னோட முடிஞ்சிருச்சு, ஆனால் நீ ஒரு காலமும் நீ வந்து முன்னுக்கு வர முடியாது, நீ என்னைக்கு தான் இங்கே வந்துதாண்டா ஆகணும் அப்படிங்கல. என்னடா சொல்கிற அப்படின்னு ராகவ் செம்ம காண்டாகிறாரு. பின்ன புரியலையா, உன் கூடவே உன் ஒரு வினையை வச்சுக்கிட்டு இருக்க, அதை விட உனக்கு என்ன வேணும், அது உனக்கு ஆப்பு அடிக்க ரெடி ஆகிக்கிட்டே இருக்குடா அப்படிங்கல. என்ன அப்படிங்கல, எனக்கு எப்படா தெரியும், கடைசியாக உனக்கு ஒரு ஆர்டர் கேன்சல் ஆச்சு, அது ஞாபகம் இருக்கா அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர்டரை புக் பண்ணோமா, உனக்கு எல்லா கெடுதலும் பண்ணோமா, இதெல்லாம் நாங்கள் எப்படி பண்ணோம் நினைக்கிற, உன் வீட்டிலேருந்து ஒரு லேடிஸ் எனக்கு குழு கொடுத்துக்கிட்டே இருக்கத்தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு ராகவ். உன் லேடிஸா யாராக இருக்கும், அபியா இருக்குமா, அபியே கொடுத்துட்டு அபியே நம்மளை வந்து போராடி இருப்பாளா, ஐயோ ஒன்றும் புரியலை அப்படிங்கல. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் பக்கத்தில் இருக்கதை அதை போய் களைஞ்சிடுறா அப்படின்ட்டு. ஆனால் நீ கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்க முடியாது, நீ இன்னைக்கு இங்கே தான் வந்து தான் ஆகணும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்போ அப்படின்னு சொல்லல. அப்படியே செம்ம காண்டா எங்கிட்ட திரும்புகிறாங்க. அப்படியே வெளியில் வராரு. வந்துட்டு அப்படியே ஒன்றுமே பேச முடியல அவரால், அப்படியே ஒரு மாதிரியாக தடுமாறாரு. அபியா இருக்குமா, அஞ்சலி அக்கா, அபியா, அனு, ஆமாம் சித்தி இருக்காங்க, என் பாட்டி, இதில் யார் நமக்கு பண்ணியிருப்பா ஒன்றுமே புரியலையே, இல்லை வேலைக்காரவங்களா, சேச்சா அவங்களும் பண்ணியிருக்க மாட்டாங்க ஒன்று. அவன் அப்படியே மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. அபி அப்போ நீ தான் எல்லாம் பண்ணியா, அடி துரோகியா நீ எனக்கு அப்படின்னு மறுபடியும் மனசுக்குள்ளே பகையை உண்டாக்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் சேச்சா அப்படிலாம் இருக்காது, அவள் கண்ணில் உண்மை தானே தெரிஞ்சிச்சு. ஐயோ மண்டையை பிச்சுக்கிறாரு. அப்படியே போட்டு வீட்டுக்கு வந்தாலும் அப்படியே போட்டு டென்ஷன் ஆகிறாரு. என்னாச்சுப்பா என்னாச்சு என்னன்னு கேட்குறாங்க. அபி ஓடி வந்து என்னாச்சுங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கல. சீ போடி நாயை பொறுக்கி, நீ துரோகிடி, நீ என் கண்ணு முன்னாலே நிற்காதடி, ஏங்க நான் என்ன பண்ணேன், ஏன்டா அவளை அப்படி அடிக்கிற, அவள் என்னடா பண்ண, உனக்கு நல்லதானே பண்ணடா, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், இவ தான் எல்லாருமே போட்டு கொடுத்துருக்கா, இவ தான் அந்த விவேக்கு எல்லாம் கால் பண்ணி சொல்லியிருக்கா, இவ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்லி துரத்துறாங்க. அடிச்சு அப்படியே துரத்துன கையோட பார்த்தீங்கன்னா முரளிங்க சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ச்சே அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. நம்ம எல்லாம் நினச்சி பார்த்தோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பாஸ் அப்படிங்கல.
அப்படியே அந்த அபி நல்லவளா கெட்டவளா ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. அடித்து துரத்தவும் முடியல, மனசில் நினச்சதை பண்ணவும் முடியல, அதுக்கப்புறம் அணைச்சிக்கவும் முடியல. நீ நல்லபடி அப்படின்ட்டு ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை வேலைக்காரியாக இருக்குமோ, வேலைக்காரி பண்ணுறதுக்கு வேலை இருக்குமா அப்படிங்கிற அப்புறமா கண்ணை மூடி பார்க்குறாங்க, யோசிச்சு பார்க்குறாங்க. ஒருவேளை விவேக் பொய் எதுவும் சொல்லியிருப்பானா, அவன் நம்மளை திசை திருப்புறதுக்கு நம்ம பைத்தியமாக ஆகணும் அப்படின்னு பண்ணியிருப்பானா, ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக குழப்பத்தில் இருக்காங்க. ராகவோட குழப்பத்தை தீர்த்து வச்சு நல்லபடியாக்கி கொண்டாடுவாங்களா நம்ம அபி அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.